நாளிலே பிரார்த்தனை செய்து வழிபாடாற்றி அடியார்களுடைய திருத்தோளிலே பெருமான் திருவீதியுலா வந்த அரும்பெரும் உன்னதமான சிறப்பு மிக காட்சியை கண்டு தரிசித்து வழிபாடாற்றிய அனைத்து அடியார்கள் அன்பர்கள் இதை நினைந்து ஆங்காங்கே இருந்து வழிபாடாற்றிக் கொண்டிருக்கின்ற அடியார்கள் அனைவருக்கும் இறையின்பம் கிடைக்க பிரார்த்தித்து, புறத்திற்கரிய மானிட பிறப்பை மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேணும் என்று இறை திருவருளோடு நாம் எல்லோரும் பிறந்து பிறந்ததிலிருந்து நம்முடைய சுய சிந்தனையினூடாக நாம் செயற்படும் வரைக்கும் எங்களுடைய பெற்றோர்களுடைய நிறைந்த வழிகாட்டலிலேயும் எங்கள் எதிர்காலத்தினுடைய சிறந்த வாழ்வு உயர்வடைந்து நிற்க வேண்டும் என்று எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற குருமார்களுடைய ஆசிரிய பெருந்தகைகள், கல்விமான்கள், சமய பெரியார்களுடைய வழிகாட்டலிலேயும் அப்பருவங்களிலேயும் நாம் வளர்ந்தோங்கி பின்பு நாங்கள் சுயமாக சிந்தித்து இன்னென்ன விதத்திலே நாம் வாழ்ந்தால் பெருமையும் சிறப்பும் கௌரவமும் ஏனையவர்களிடத்திலே நன்மதிப்பும் இவைகளோடு சேர்ந்து வாழுகின்ற பொழுது இறையின்பம் தாமாக எம்மிடத்திலே வந்து சேர்ந்து என்ற நோக்கை நாம் சிந்தித்து வாழ்க்கையை ஆரம்பிக்கின்ற பொழுது எங்கள் மனங்களிலே ஏற்படக்கூடிய நல்ல இன்பங்கள் எல்லாம் எம் வாழ்நாளிலே எம்மோடு கூட நின்று எம்மையும் எம் குடும்ப உறவுகளையும் எம் சமூகத்தையும் நாம் சார்ந்திருக்கின்ற கிராமம் போன்றவற்றை உயர்த்தி கொண்டிருக்கின்றது. இதுதான் மனித வாழ்க்கையினுடைய மகோன்னதமான தத்துவம். எங்கள் மனங்களிலே இருக்கக்கூடிய நல்ல சிந்தனைகள், சிறப்பான எண்ணங்கள், மனிதத்துவம் வாய்ந்த உயர்ந்த வாழ்க்கையினுடைய தத்துவங்களை எம் முன்னோர்கள் எங்களுடைய குடும்பத்திலே வாழ்ந்து இறைபாதம் எழுதி பின்பு எம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற முன்னோர்கள், சமய பெரியார்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் சமயத்தினுடைய தத்துவார்த்தத்தினூடாக வாழ்ந்து சமயப்பணி செய்வதனாலே இறை இன்பத்தை எளிதாக பெற்றுவிடலாம் என்று வாழ்ந்து காட்டிய பெரியோர்களிலே வழிகாட்டல்களிலே நாம் வாழ்ந்து சிறப்பு மிக்கதாக உயர்ந்து நிற்கின்றோம் என்பதை இந்நாட்களிலேயும் எம்மவர்களோடு கூட இருக்கின்றவர்கள் அதை தாங்கி நின்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனாலே அவர்கள் பெறுகின்ற நிறைந்த பயனை அடைந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் கண்டு பேரானந்தம் அடைவதோடு மனதிலே அவ்வாறு நாமும் வாழ வேணும் என்று பேராசை கொண்டு நாம் ஒவ்வொருவரும் அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த முயற்சி திருவினையாக்குவதற்கு இறை இன்பம் இன்றியமையாததாக நமக்கு அமைந்திருக்கின்றது. அந்த இன்பம் நமக்கும் எம்மோடு கூட இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆலயங்களிலே பரார்த்தமாக உலகம் உய்வதற்காக, உலகத்திலே இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்றிருப்பதற்காக பரார்த்த பூஜைகளாக அந்தந்த காலங்களிலே இறையாண்மோடு கூடிய வழிபாட்டை ஆலய நடத்துனர்கள், பெரியவர்கள், குருமார்கள் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். அத்தகைய இறை இன்பத்தினுடைய ஒரு சிறப்பு திருவருள் ஆங்காங்கே வீணாக ஆகாயங்களிலே சென்று விடாது எமக்குள்ளே அவைகள் செறிந்து நின்று எம்மை காத்து கொள்வதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் முடிந்த அளவு இந்த புனிதமான நாட்களிலே ஆலயத்திற்கு வருகை என்று நடைபெறுகின்ற பூஜைகளை பார்த்து சொல்லப்படுகின்ற வேத மந்திரங்கள், ஓதப்படுகின்ற திருமுறை பாராயணங்கள், மங்கள இசை வாத்தியம், நாம் இங்கே மனதிலே நினைந்து கொண்டுகின்ற நல்ல சிந்தனைகளுடைய அதிர்வுகளையும் அந்த திருவருளையும் எமக்குள்ளே நாம் தாங்கி நின்று நாம் வாழ்க்கையிலே செய்ய முற்படுகின்ற நல்ல காரியங்களுக்கு அந்த திருவருள் அவ்வப்போது எம்மோடு நின்று எமக்கு துணை புரிந்து கொண்டிருக்கின்றது. அதனாலேதான் நாங்கள் ஒன்றை செய்து வெற்றி அடைந்து விட்டால் என்னாலே, என்னுடைய முயற்சியினாலே, என்னுடைய செயற்பாட்டினாலே இந்த காரியம் சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றேன் என்று எம்மை நாம் பெருமைப்படுத்திக் கொள்வது. அது நாம் செய்ததில்லை, நாங்கள் வழிபாடாற்றிய இறை இன்பம் எமக்குள்ளே இருந்து அந்த புனிதமான செயல், நல்ல செயலை செய்கின்ற பொழுது துணை நின்று அதை நமக்கு வெற்றி ஈட்டி தந்து கொண்டிருக்கின்றது. இதை யாரும் மறுக்கவோ மாற்றவோ முடியாது. ஏனென்றால் அந்த இறைவன் எமக்குள்ளே இருந்து செயற்படுவதனாலேதான் இந்த புண்ணிய நிகழ்வுகளிலே நீங்களும் நாங்களும் கலந்து கொள்வதற்கு இறைவன் எம்மை ஆட்கொண்டு இந்த நிகழ்வுகளுக்கு வரவழைத்துக் கொண்டிருக்கின்றார். அத்தகைய புனிதமான நாட்களிலே நீங்கள் ஆலயங்களுக்கு வந்து வழிபாடாற்றிய சிறப்புகள் உங்களோடு சேர்ந்து மற்றவர்களுக்கும் கிடைப்பதற்கு நாம் பெறும் இன்பம் பெருக இவ்வையகம் என்ற கூற்றிற்கு நங்க மற்றவர்களுக்கும் இந்த செய்திகளை நீங்கள் சொல்ல வேண்டும். ஆலயத்திற்கு சென்றோம், சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனாலே எங்கள் மனங்களிலே ஒரு விதமான பூரிப்பு ஏற்பட்டது, எங்களுக்குள்ளே ஒரு மன ஆறுதல் அடைந்திருக்கின்றது. இதை நான் சொல்லித்தந்த நீங்கள் சொல்லுவதில்லை, நீங்கள் அனுபவித்ததை நீங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இன்பம் நீங்களும் பெற வேண்டும். அதனாலேதான் எங்களுடைய வாழ்வு சிறப்புற்றிருக்கின்றது. நீங்களும் வாருங்கள் வாருங்கள் என்று கூட்டி வருவதனாலே ஒரு படி திருவருள் நமக்குள்ளே கூடவே தாங்கி நிற்கின்றது. நல்லதை பறைசாற்றுவதனாலும் நல்ல வார்த்தைகள் நல்ல சிந்தனைகளை மற்றவர்களுக்கு சொல்லுவதனாலேயும் இறைவன் விரும்பி எம்மை நாடி எமக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய பரிபக்குவ நிலைக்கு எம்மளை ஆளாக்கிக் கொள்வதும் முன்னோர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அதனாலேதான் நல்ல காரியம், நல்ல செயற்பாடுகள், நல்ல சிந்தனைகளை மற்றவர்களுக்கு சொல்லி நாம் மகிழ்வதோடு மற்றவர்களையும் இன்புறச் செய்கின்ற ஒரு உயர்ந்த நிலையை மனிதன் அடைந்திருக்கின்றார். அத்தகைய நிலையிலே நீங்கள் உங்களை ஆட்படுத்தி மற்றவர்களையும் இந்த சிறப்புக்கு ஆட்படுத்துவதற்கு இறைமை உங்களோடு கூட நின்று என்றும் துணை புரிவதற்கு துணை புரிவதற்கு இந்த வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் நடைபெற்ற பூஜையின் திருவருள் உங்களோடு இருந்து உங்களை உயர்த்தி இருக்கும் என்கின்ற நல்ல செய்தியை கற்பக விநாயகர் பெருமானுடைய பாதம் பணிந்து ஆசீர்வாதங்களோடு தெரிவித்து அனைவருக்கும் மகிழ்வையும் அன்பையும் நள்ளிரவு வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி. ஓம் சக்தி.